இன்றைய தியானம். ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனை என் தேவனுடைய ஆலயத்திலே தூணாக்குவேன், அதினின்று அவன் ஒரு காலும் நீங்குவதில்லை. என் தேவனுடைய நாமத்தையும் என் தேவனால் பரலோகத்தில் இருந்து இறங்கி வருகிற புதிய எருசலேமாகிய என் தேவனுடைய நகரத்தின் நாமத்தையும் என் புதிய நாமத்தையும் அவன் மேல் எழுதுவேன். வெளிப்படுத்தின விசேஷம் 3:12. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, சந்தோஷமா இருக்கிறீங்களா? வாரத்தின் முதல் நாள் இது, கர்த்தருடைய நாள், இது பரிசுத்தமான நாள், மனமகிழ்ச்சியின் நாள், கர்த்தரை ஆராதிப்பதற்காக கர்த்தர் நமக்கு கொடுத்த நல்ல நாள். இந்த நாளிலே நாம குடும்பமாக கர்த்தருடைய ஆலயத்துக்கு செல்ல கிருபை பெற்றவர்கள் குடும்பமாய் கடந்து செல்ல போகிறோம். நான் ஒரே நபர் தான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன், எனக்கு வருத்தமா இருக்கு, நான் மாத்திரம்தான் ஆலயத்துக்கு போயிட்டு இருக்கிறேன். கவலைப்படாதீங்க, உங்களோடு துணையாக பரிசுத்த ஆவியானவர் வருவார். உங்களுடைய அங்கலாய்ப்பு, உங்களுடைய பெருமூச்சு, உங்களுடைய விண்ணப்பம் எல்லாவற்றையும் கேட்டு உங்கள் நிமித்தம் உங்கள் குடும்பங்கள் உள்ள யாவரையும் ரட்சித்து தேவனாகிய கர்த்தருடைய ஆலயத்தில் கொண்டு வந்து நிறுத்துவார். நம்ம எதிர்பாராத வேளையில, நினையாத வேளையில மணவாளனாகிய இயேசு கிறிஸ்து அவர்களை தொடுவார். இந்த கர்த்தருடைய நாளிலே நம்ம ஆலயத்துக்கு போவதற்கு முன்பதாக பிலடெல்பியா சபையின் தூதனுக்கு எழுதுன்னு சொல்லி யோவானுக்கு கர்த்தர் சொன்ன இந்த வசனங்களை நம்ம வாசிச்சு தியானிச்சு நம்ம சபைகள் கூட, நம்ம ஒவ்வொருத்தருடைய திருச்சபைகளும் பிலடெல்பியா சபையை போல இருக்கணும். ஆராதனையில கர்த்தர் வரணும், அவருடைய மகிமையை நம்ம பார்க்கணும், அவருடைய வார்த்தை நமக்கு கிடைக்கணும். ஒவ்வொரு உபத்திரவத்துல எங்க சிக்குண்டு கிடந்தாலும் சரி, அடிமைத்தனத்துல, அப்புறம் சிறையிருப்புல, வேற எதுலெல்லாம் கட்டப்பட்டிருக்காங்களோ எல்லாரையும் கர்த்தர் அவருடைய வார்த்தையினால் விடுவிச்சு அவர் வரும்பொழுது அவர் அவர்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய கிரீடத்தை பெற்றுக்கொள்ளும்படிக்கு தனக்குள்ளதை அவங்க பற்றி கொண்டிருக்க இன்னைக்கு கர்த்தர் நம்மோடு பேசணும்னு ஜெபிக்க போகிறோம். வெளிப்படுத்தல் 3ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்திலிருந்து வாசிச்சு பாருங்க. அங்கு யோவானுக்கு கர்த்தர் தரிசனத்துல சொல்லும்போது சொல்றார், பரிசுத்தம் உள்ளவரும் சத்தியம் உள்ளவரும் தாவீதின் திறவுகோலை உடையவரும் ஒருவரும் பூட்டக்கூடாதபடிக்கு திறக்கிறவரும் ஒருவரும் திறக்க கூட்டாதபடிக்கு பூட்டுகிறவருமாயிருக்கிறவர் சொல்லுகிறதாவது. அப்போ இந்த வார்த்தை யார் சொல்றான்றதுக்கு இன்ட்ரடக்ஷனே இவ்வளவு. பரிசுத்தம் உள்ளவர், சத்தியமுள்ளவர், தாவீதின் திறவுகோலை உடையவர், ஒருவரும் பூட்டக்கூடாதபடிக்கு திறக்கிறவர், ஒருவரும் திறக்கக்கூடாதபடிக்கு பூட்டுகிறவர் நம்ம சர்ச்சுக்கு இன்னைக்கு வரப்போறார். எத்தனை பேருக்கு சந்தோஷம்? என் சபைக்கு அவர் வரணும். வந்து அவர் என்ன இங்க யோவானுக்கு பத்முத்தீவுல வெளிப்படுத்தினாரோ அதை அப்படியே என் சபையிலையும் அவர் கண்டு அவர் களி கூறணும்னு ஜெபிக்க போகிறோம். அவர் சொல்றாரு, உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன் பிலடெல்பியா சபையே, உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன். உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கைக்கொண்டபடினாலே இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான் என்று சொல்கிறார். அது மாத்திரமல்ல, 9ஆம் வசனம் அருமையான வசனம். இதோ யூதர் அல்லாதிருந்தும் தங்களை யூதர் என்று பொய் சொல்லுகிறவர்களாகிய சாத்தானுடைய கூட்டத்தாரில் சிலரை உனக்கு கொடுப்பேன். நம்முடைய திருச்சபைகளுக்கு கர்த்தர் இப்படிப்பட்ட ஆத்துமாக்களை கொள்ளை பொருளாய் கொடுப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறார். அதுக்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். இதோ அவர்கள் உன் பாதங்களுக்கு முன்பாக வந்து பணிந்து நான் உன் மேல் அன்பாய் இருக்கிறதை அறிந்து கொள்ளும்படி செய்வேன். பிலடெல்பியா சபைக்கு சொன்னதை இன்றைக்கு நம்ம ஒவ்வொரு திருச்சபைக்கும் கர்த்தர் நிறைவேற்றுவேன் என்று சொல்லுகிறார். என் பொறுமையை குறித்து சொல்லிய வசனத்தை நீ காத்து கொண்டபடியினால் பூமியில் குடியிருக்கிறவர்களை சோதிக்கும்படியாக பூச்சக்கரத்தின் மேல் எங்கும் வரப்போகிற சோதனை காலத்துக்கு தப்பும்படி நானும் உன்னை காப்பேன். வரப்போகிற நாட்கள் இந்த சோதனை காலத்துக்கு நீங்களும் நானும் தப்பும்படிக்கு தான் இன்னைக்கு கர்த்தர் பிலடெல்பியா சபைக்கு எழுதினதை வாசிச்சு ஜெபிக்க நமக்கு உணர்த்தி இருக்கிறார். அது மாத்திரமல்ல, 11ஆம் வசனத்துல சொல்றாரு, இதோ சீக்கிரமாய் வருகிறேன், ஒருவனும் உன் கிரீடத்தை எடுத்துக்கொள்ளாதபடிக்கு உனக்குள்ளதை பற்றி கொண்டிரு. இந்த சத்தத்தை கேட்கிற தகப்பனே, தாயே, சகோதரனே, சகோதரியே, மகனே, மகளே, நீங்களும் நானும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சீக்கிரமாய் வரப்போகிறார். அவருடைய நாளிலே நம்ம தவறாம கர்த்தருடைய ஆலயத்துக்கு கடந்து சென்று அவருடைய கற்பனைகளை கை கொண்டு ஆவியோடு உண்மையோடு அவரை தொழுது கொண்டு அவருக்கு பிரியமான பிள்ளைகளாக அவருடைய வார்த்தைகளை கேட்டு கீழ்ப்படிந்து மணவாளனாகிய இயேசு கிறிஸ்து வரும்பொழுது நமக்கென்று வைத்திருக்கிற கிரீடத்தை நம்ம எல்லாரும் பெற்றுக்கொள்ளும்படிக்கு, நம்ம கிரீடத்தை வேறொருவனும் எடுத்துக்கொள்ளாதபடிக்கு நமக்குள்ளதை நம்ம பற்றிக்கொள்ள ஆண்டவர் இன்றைக்கு நம்முடைய சபையில வந்து திருஷ்டாந்தமாய் அவருடைய வார்த்தைகள் மூலம் நம்மை பலப்படுத்தணும், எச்சரிக்கணும், ஆயத்தப்படுத்தணும். அதுக்காகத்தான் நம்ம இன்னைக்கு ஜெபிக்க போகிறோம். நம்ம சர்ச்சில் இது நடக்கணும். இதெல்லாம் சொல்லிட்டு தான் சொல்றாரு 12ஆம் வசனத்துல, ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ. இந்த பூமியிலே உலகம், மாமிசம், பிசாசு தினந்தோறும் போராடிக்கிட்டு இருக்கிறனே, என்னால ஜெயிக்க முடியலையேன்னு சொல்லி கவலைப்படுறீங்களா? கொஞ்சம் பலன் தான் இருக்கா? கர்த்தர் சொல்றாரு, நீ என் நாமத்தை மறுதளிக்கல, என் வசனத்தை கை கொண்டிருக்கிற, அதனால உனக்கு முன்பாக நான் திறந்த வாசலை வச்சிருக்கிறேன், நீ நிச்சயமாய் ஜெயம் கொள்ளுகிற ஒரு மகளாய் இருக்கிறாய், மகனாய் இருக்கிறாய். அப்படி இருக்கிறவன் எவனோ அவனை என் தேவனுடைய ஆலயத்திலே தூணாக்குவேன். இது கர்த்தருடைய நாளிலே நடக்கிறதா இருந்தாலும் இன்றைக்கு கர்த்தர் சொல்றாரு, இந்த உலக வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் உலகத்தை, மாம்சத்தை, பிசாசை மேற்கொண்டு ஜெயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் வசனத்தை கை கொண்டு வாழ்ந்து போராடி கொண்டிருக்கிற நமக்கு அவர் வரும் பொழுது அவருடைய ஆலயத்தில் நம்மளை தூணாக்குறது மாத்திரமல்ல, அந்த ஆலயத்தை விட்டு நம்மளை நீங்காதபடிக்கு காக்கிறது மாத்திரமல்ல, அடுத்து சொல்றார், என் தேவனுடைய நாமத்தை என் தேவனால் பரலோகத்திலிருந்து இறங்கி வருகிற புதிய எருசலேம், என் தேவனுடைய நகரத்தின் நாமம், என் புதிய நாமம், அதை அவன் மேலே எழுதுவேன். நம்ம மேலே எழுதுவார் பிரியமானவர்களே. அப்போ நம்ம தவறாம கர்த்தருடைய வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படிந்து ஆவியானவரை மட்டுப்படுத்தாதபடிக்கு, துக்கப்படுத்தாதபடிக்கு, வேதனைப்படுத்தாதபடிக்கு அவருடைய ஆலயத்துக்கு கடந்து சென்று அவரை ஆவியோடு உண்மையோடு தொழுது கொண்டு அவருடைய வார்த்தையை கை கொண்டு நடப்போம் என்று சொன்னால் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் கர்த்தர் நம்மை மாற்றி விடுவார். அவருடைய ஆலயத்திலே தூணாக்குவார். ஆலயத்தை விட்டு நம்ம நீங்க மாட்டோம். நம்ம நெற்றியில அவருடைய புதிய நாமத்தை எழுதுவார். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலையில் நம்முடைய சமூகத்துக்கு வருகிறோம். வெளிப்படுத்தின விசேஷம் 3:12 படி ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் எங்களை ஆசீர்வதியும். உம்முடைய ஆலயத்திலே தூண்களாய் இருக்கக்கூடியவர்களாய் எங்களை பாதுகாத்துக் கொள்ளும். நாங்கள் தேவாலயத்தை விட்டு நீங்காதபடிக்கு காத்துக்கொள்ளும். எங்கள் தேவனுடைய நாமத்தையும் உம்முடைய புதிய நாமத்தையும் எங்கள் மேல் நீர் எழுதத்தக்கதாக நாங்கள் பரிசுத்தமாய் வாழ உதவி செய்யும். சத்தியத்திலும் உபதேசத்திலும் நிலைத்து நிற்கக்கூடியவர்களாய் ஆண்டவரே நாங்கள் வாழ எங்களுக்கு உதவி செய்ய ஐயா. விசேஷமாய் இந்த நாளிலே ஆண்டவரே உலகம் அனைத்திலும், இந்திய தேசத்திலே, தமிழகத்திலே, எங்கள் கிராமங்களிலே, குக்கிராமங்களிலே நடைபெறப் போகிற திருச்சபை ஆராதனைகள் கர்த்தர் வருவீராக. சபைகளிலே கர்த்தர் தரிசனமாவீராக. ஆவியோடும் உண்மையோடும் உம்மை தொழுது கொள்கிற பிள்ளைகளுக்கு உம்மை வெளிப்படுத்துவீராக. ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு தேவ செய்தியை ஊழியக்காரர்கள் மூலமாக கொடுப்பீராக ராஜா. எங்கள் ஆவியானவர் பேசுவீராக. யார் யார் எப்படிப்பட்ட நிலையிலே ஆலயத்துக்குள் வருகிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கைக்கு ஏற்ற மன்னாவை கர்த்தர் கொடுத்து அவர்களை விடுதலை ஆக்கும், அவர்களை ஆசீர்வதியும், அவர்களுடைய சிறையிருப்பை மாற்றும், அவருடைய சாபம் நீக்கப்பட்டு ஆசீர்வாதமாய் மாறத்தக்கதாய் கர்த்தர் பேசுவீராக. ஊழியத்திற்கு விரோதமாய், ஊழியக்காரருக்கு விரோதமாய், விசுவாச மக்களுக்கு விரோதமாய் எழும்புகிறதான எல்லா அந்தகார வல்லமைகளை நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தில் கடிந்து அப்புறப்படுத்துகிறோம். உம்முடைய நாமத்திலே ஜெயம் எடுக்கிறோம். துதிகன மகிமையை உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் நம் அனைவரோடும் சகல பரிசுத்தவான்களோடும் இந்நாள் முழுவதும் இருப்பதாக. ஆமென்.